INDIALION Express நேயர்களுக்கு வணக்கம். இப்போ செங்கோட்டையன் வந்து இன்று நான் வந்து மனம் திறந்து பேச போகிறேன் அப்படிங்கிற ஒரு இதில் மனம் திறந்து பேசுகிறாரு அப்படின்னு எல்லாம் ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்ததுல அவர் ஒரு பத்து நாள் கெடு வச்சு தள்ளி போட்டார். என்ன செய்ய போகிறேன், அடுத்தது என்ன பண்ணணும், ஒருங்கிணைந்த ஏடிஎம்கேவை கொண்டு வரணும், எல்லாரும் ஒன்றா இணையணும், அப்போ தான் கட்சி நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சுக்கிட்டு இவர் வந்து அடுத்த பத்து நாளை கடத்துறதுக்கு தூக்கி பத்து நாள் கழித்து அந்த கெடு அது வரைக்கும் எடப்பாடி வந்து டிசைட் பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லிட்டு அவர் கலைஞ்சிட்டாரு. ஏன்னா எல்லாரும் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு அவருடைய எதிர்பார்ப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் இது சாத்தியமா? இது எப்படி சாத்தியமாகும்? எப்படி ஒன்றா இருக்க முடியும்? ஆல்ரெடி ஒன்றா இருக்கிறப்பயே உனக்கு எனக்கு இந்த பதவி வேணும், உனக்கு இந்த பதவி, நான் என்னை மதிக்கலை, என்னை ஏன் கூப்பிடலை அப்படிங்கிற ஒரு பெரிய போராட்டம் தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் ஆட்டோமேட்டிக்காக எடப்பாடி வந்து தெரிஞ்சோ தெரியாமலையோ நம்ம ஜெயலலிதா வந்து விட்டு போன அந்த ஆட்சியை தொடர்ந்து நாலரை வருஷம் ஆண்டு அஞ்சு வருஷமாக முடித்தார். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல கூட அவர் ஜெயிக்கல. ஸோ ஏடிஎம்கேல ஒரு நல்ல ஆளுமை இல்லைங்கிறத இதை காமிக்குது. மற்றபடி ஓபிஎஸ் ஆகட்டும், டிடிவி தினகரன் ஆகட்டும், சசிகலாவாகட்டும், ஸோ இவங்க எல்லாருமே இவங்க சண்டை, ஏடிஎம்கே யார் பக்கம் இருக்கிறது, யார் பக்கம் போக போகுது, கைப்பற்றுறது எப்படி, இப்படியே விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஆனால் மக்களை வந்து ஒரு நாளும் சிந்திக்கலை இவங்க எல்லாமே. மக்களுக்காக ஒன்றிணைவோம், மக்களுக்காக ஒன்றா இணைந்து நின்று ஏதாவது பிரச்சனையை சால்வ் பண்ணாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. சிறந்த எதிர்கட்சியாக செயல்பட்டாங்களா அப்படின்னாலும் இல்லை. ஸோ இப்போ செங்கோட்டையன் அப்போ வந்து எடப்பாடி கூட தான் இருந்தார். அப்போனாச்சும் ஒழுங்காக எதிர்கட்சியாக செயல்பட்டாங்களா? இல்லை. ஸோ அது எதுவுமே செயலாயே படலை. ஏடிஎம்கே வந்து ஒரு சிறந்த எதிர்கட்சியாக அவங்க செயல்படலை. சும்மா எல்லா கட்சிகள் போலையும் வந்து ஒரு வெற்று அறிக்கை, இது தப்பு அது ரைட்டு இப்படின்னு நார்மலாக ஒரு டிஎம்கே செஞ்ச மாதிரி கூட இவங்க செய்யலை. ஸோ மக்கள்கிட்ட பெரிய அபிப்பிராயம் இல்லை. அதனால் இவங்க எல்லாருமே ஒன்று இணைஞ்சாலும் சரி, ஒன்று இணையலைனாலும் சரி, ஸோ இங்கே நடக்க போகிறது ஒன்றுமே இல்லை. ஸோ ஏடிஎம்கேவுக்குன்னு ஒரு கொஞ்சம் சதவீதம் ஓட்டு இருக்குது. அந்த ஓட்டு வேணா அவங்க விழும். இப்போ அதுலேயும் கொஞ்சம் டிவிகேவுக்கு போயிடுச்சு. எப்படின்னா அது இளைஞர்கள் எல்லாரும் வந்து அந்த பக்கம் போயிட்டாங்க.
எல்லா கட்சியில் இருக்கிற இளைஞர்கள் பாதி பேர் வந்து எல்லாமே டிவிகே விஜய் கட்சிக்கு தாவிட்டாங்க. அங்கே தான் அந்த பக்கம் தான் இருக்கிறாங்க எல்லாருமே. அதுக்கப்புறம் மாற்றத்தை எதிர்பார்த்து பல பேர் இருக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்கெல்லாம் ஏடிஎம்கேல இருக்கிறாங்க. ஸோ அவங்களோட ஓட்டு சதவீதம் அவ்வளோதான் இருந்துச்சு. இப்போ விஜய் வந்து அதையும் பிரிச்சுட்டாரு. அதையும் பிரித்து அதனை இழுக்கிற வேலையை எல்லாத்தையும் தெளிவாக செஞ்சுக்கிட்டே வராரு. இதுக்குள்ளார இப்போ வந்து மறுபடியும் ஒன்று இணைஞ்சா என்ன, ஒன்று இணையாட்டி என்ன? ஸோ யாருக்குமே இண்டிவிஜுவல் பவர் இல்லை. ஸோ செங்கோட்டையனுக்கு தனியாக இண்டிவிஜுவலாக ஒரு ஓட்டு வங்கி இருக்கா அப்படின்னு பார்த்தா அதுவும் ஒன்றுமே கிடையாது. எடப்பாடி முகத்துக்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்கா அப்படின்னா அதுவும் இல்லை. ஸோ டிடிவி தினகரனுக்கு ஒரு ஓட்டு பேங்க் இருக்கா, அவர் காசு கொடுத்து எப்படியும் ஜெயிப்பார், ஏதாவது பண்ணுவாருன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் போன தடவை வந்து பாஜகவோட நின்று அவர் எதுவுமே செய்யலை. ஸோ அந்த மாதிரிலாம் எந்த ஒரு இதுவும் வரலை. இப்போ சசிகலா அவங்க வந்து நிற்கவே முடியாது, அவங்க கோர்ட்டு கேஸு அப்படின்னு போயிட்டு இருக்கு. அதனால நம்ம ஏன்டா இப்போ போய் தலையிட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி நின்றுட்டாங்க. இப்போ மேலிடம் பாஜக லகான் நவுத்தி தான் இந்த ஏடிஎம்கேங்கிற கட்சியே ஓடிட்டு இருக்கு. அப்படிதான் ஒவ்வொரு கட்டமா இவங்க பண்ணிட்டு வராங்க. இவங்க கட்சியை காப்பாத்துறதே இவங்க வேலையாவே இருக்குது. ஆனால் மக்களுக்கான எந்த ஒரு முன்வைப்பும் அவங்க வந்து வைக்கல அப்படின்னு தான் சொல்லலாம். அதனாலேயே மக்களுக்கு வந்து ஏடிஎம்கே மேல பெரிய ஒரு எதிர்பார்ப்போ, ஒரு இவங்களுக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறதோ எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். மற்றபடி சீமான் சீமான் ஒரு பக்கம், அவரு ஒரு பக்கம் போய் அவரு கொஞ்சம் ஏடிஎம்கே ஓட்டுகளை எல்லாம் பிரிப்பார்னு பார்த்தோம். அவரும் கொஞ்சம் ஒதுங்கி ஸோ மரம் மண் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டாரு. டிஎம்கேவுக்கு எதிர்க்கல. இப்பவும் சரி இவங்க குழப்பத்தை விளைவிச்சதுனால டிஎம்கேவுக்கு நைன்டி பர்சன்ட் அவங்க தான் வருவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை உண்டு பண்ணிட்டாங்க டிஎம்கே. ஏன்னா இருந்த பாமக ஒன்று அதையும் ரெண்டாக்கியாச்சு. அதையும் ரெண்டா கூறு போட்டு அப்பா ஒரு பக்கம் மகன் ஒரு பக்கம்னு சொல்லி ரெண்டு பேருமே போக ஆரம்பிச்சுட்டாங்க, தனித்தனியாக பண்ணுறாங்க. ஸோ பாமக உடைய கட்சிக்காரங்க அவங்களுடைய க ஜாதி ஓட்டுக்கள் இவங்கெல்லாம் எங்கே போடுவாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்புலேயே அது இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் ஒன்றிணைந்தால்தான் அந்த கட்சி போகும். ஸோ அடுத்ததாக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் ஏடிஎம்கேவில் கையை வைப்போம்னு சொல்லி ஏடிஎம்கேவில் கையை வச்சிருச்சு டிஎம்கே. ஸோ அங்கே வச்சு எல்லாத்தையும் செதறிச்சிச்சு. இப்போ அங்கேயும் ஒரு வேட்டை கொளுத்தி போட்டாங்க. செங்கோட்டையனை கையில் வச்சுக்கிட்டு இப்போ எல்லாத்தையும் பிளவுபடுத்துறாங்க. இது வந்து பாஜகவும் கம்முனே இருக்கு, எந்த ஒரு ஆவணமும் செய்யல. அவங்க கட்சி வேற இவங்க கட்சி வேற, இதுக்கு ஒன்றும் செய்யறதுக்கு வழி இல்லை அப்படின்லாம் சொல்ல வேணாம். ஆல்ரெடி எடப்பாடிக்கு எல்லாத்தையும் பெற்றுக் கொடுத்தது வந்து நம்ம பாஜக தான். ஸோ என்னதான் அந்த பக்கம் இருந்தாலும் ஸோ ஓபிஎஸ் அவரும் வந்து பாஜக கூட போய் உக்காந்துக்கிட்டு ஏடிஎம்கேவை யாருமே அப்போ கண்டுக்கல. பாஜக கூட போய் ஒட்டிக்குவோம், ஏடிஎம்கே கட்சியிலேருந்து அங்கே வந்துட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு பாயிண்டை வச்சுக்கிட்டு அங்கே போய் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. மக்களுக்கான எந்த பிரச்சனையுமே இங்கே இருக்கிற அந்த ஏடிஎம்கே முன்னாள் தலைவர்கள், அதாவது ஓபிஎஸ், டிவிகே, இவங்க எல்லாருமே இது மக்கள் பிரச்சனைக்கு எதையுமே அவங்க வந்து கண்டுக்கிட்டதே இல்லை. ஸோ இவங்க பார்க்கல, இவங்க வேலையை பார்ப்பாங்க. ஏதாவது சரியில்லைன்னா சும்மா ஒரு நாலு பேர்த்த கூப்பிட்டு ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுத்துட்டு இவங்க போயிடுவாங்க. போயிட்டு ஏன் நமக்கு என்ன அடுத்த வேலையை பார்க்கலான்னு போயிடுவாங்க. ஆனால் மக்களுக்கான அரசியலை இவங்க பண்ணவே இல்லை. அதனால ஏடிஎம்கே வந்து ஒரே இறங்கு முகமாக போயிட்டே இருக்கு. அதில் ஒன்று ரெஞ்சம் இருந்த செங்கோட்டையன் மற்றவங்களையும் அப்படியே வெளியில தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லி டிஎம்கே பிளான் போட்டு அதையும் தள்ளிடுச்சு. ஸோ அதுக்கும் அவங்க பக்கமாகவே ஜெயம் இருக்கு. அதனால தான் வரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு களம் இன்றைய பொழுதில் டிஎம்கே கையிலேயே இருக்கு. இப்போ டிவிகே வந்து அவங்க பக்கம் சாயறான். எல்லாரும் ஒரு ஊடகவியாளர்கள் எல்லாருமே அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. இது திறந்தா யூடியூப்பை திறந்தா எல்லா இடத்துலையுமே அங்கதான் சொல்றாங்க. இவங்க வந்து செங்கோட்டையன் வந்து டிவிகேக்கு போயிடுவாரு, டிடிவி தினகரன் அங்க போயிடுவாரு இப்படின்னு ஒரு பெரிய யூகத்தை வகுத்துக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க தான் ஒரு பாயிண்டை கவனிக்கணும். இப்போ வந்து விஜய் வந்து டிவிகே கட்சியில இவங்களை எல்லாத்தையும் இணைச்சார்னா டிவிகே இதோட காலி. ஏன்னா மக்கள் மத்தியில இருக்கிற கொஞ்ச நஞ்சம் பீக் மாதிரி ஒரு ஒரு எமோஷனலை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா டிவிகே, அந்த எமோஷனலை எல்லாத்தையும் கட்டாயிடும். ஸோ இவங்க வந்து நல்லது பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் போயிடும். ஸோ விஜய்க்கு பக்கத்தில் கொஞ்சம் அந்த இளைஞர்கள் எப்பயும் போல இருக்கிற ரசிகர்கள் மட்டுமே வருவாங்க, அவங்க மட்டுமே கொஞ்சோண்டு கை கொடுப்பாங்க. அதனால ஏடிஎம்கேவில் இருந்து வந்த யாரையுமே ஃபேமான ஆட்களை யாரையும் உள்ள நுழைச்சாவே டிவிக்கே அங்கே ஆட்டம் காமிக்க ஆரம்பிச்சிடும். அப்படிதான் மக்களும் நினைப்பாங்க. நீங்க வேணா விஜய் வந்து அவங்களெல்லாம் சேர்த்து பார்க்கட்டும். இப்ப சேர்க்கறதுனால டிவிகேக்கு என்ன பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த பலமும் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு ஓட்டு வங்கி வரப்போறதில்லை. சேர்க்கிற அவர் விஜய் யோசிப்பாரா இல்லையா? ஸோ ஓட்டு வங்கி வரணுமா வராதா? ஸோ ஓட்டு வர்ற ஆட்களை மட்டும் சேர்த்தணும்னு. ஸோ ஓட்டு வர்ற ஆட்கள் ஆல்ரெடி லஞ்ச லாவண்யம் இதுல எல்லாம் திளைச்சு போய் இருக்கிறவங்க தான் அவங்க. அவங்கள ஏன் நம்ம சேர்க்கணும்? நம்ம சேர்க்க வேண்டாம். அதுல நல்லவர்கள்லாம் இருக்கிறாங்க, இதெல்லாம் இருக்காங்க. இந்த இதுல இருந்தே நிறைய ஐஏஎஸ் இவங்கெல்லாம் இருக்காங்க. இதெல்லாம் பொறுக்கி தனியா நின்னாலுமே டிவிகே அவங்க என்ன சதவீதம் வருவாங்களோ அதை வரட்டும். ஸோ அவங்க பலத்தை அவங்க காமிக்க தான் செய்வாங்க. பிரதான எதிர்கட்சியா வந்தாலுமே அவங்க வரட்டும், ஜெயிக்கலனாலுமே அவங்க வரட்டும். ஆனால் டிஎம் ஏடிஎம்கே கூட இருக்கிற ஆட்களை எல்லாத்தையும் உள்ள வச்சா டிவிகே கட்சி காலி ஆயிடும். அது எந்த இதுலையும் யூஸ் ஆகாது. அதுக்கு ஒரு பெரு ஆபத்தை விஜயே தேடி வச்சுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டம் தான் மக்கள் மத்தியிலையும் இருக்கும். நம்மளும் அதை தான் கணிச்சிக்கிறோம். ஏன்னா அவங்க மேல நமக்கே ஒரு பெரிய மதிப்பு இல்லையே. ஸோ இப்போ டிவிகேக்குள்ள போய் அவங்க என்ன செய்ய போறாங்க? இளைஞர்களுக்கும் இந்த வயதானவர்களுக்கும் எப்படி பொருந்தி போகும்? பொருந்தி போகாது. அவங்களோட வீகம் வேற, இவங்களோட வீகம் வேற. ஸோ இவங்க எல்லாம் மு முதியவர்கள், இவங்களுக்கு எல்லாம் தெரியும், கட்சியை எப்படி நடத்தணும்னு தெரியும், எப்படி இது பண்ணணும்னு தெரியும். அதனால வந்து கட்சியில் அனுபவசாலிகள் உள்ள இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தாலும் இந்த மாதிரி அனுபவசாலிகள் இப்ப தேவையில்லை. இப்ப அனுபவசாலிகள் என்ன பண்ணணும்? எதிர் டிஎம்கேவை டிவிகே எப்படி சமாளிக்க போகுது? ஸோ எப்படியெல்லாம் வந்து அவங்க வியூகம் வகுப்பாங்க, இவங்க அதுக்கு எப்படியெல்லாம் வந்து எதிர்வினையாற்றுவாங்க. இப்படி இது ரெண்டையும் குதிரை ஓட்டுனா ஒரு ஏழு மாசத்துக்கு தான் ஓட்ட வேண்டியதாக இருக்கும். அந்தபடி ஓட்டுனாவே போதுமானது. மற்றபடி இவங்க வந்து வியூகம் அவ அமைச்சு தான் இது வரைக்கும் போறாரா? இல்லையே. ரெண்டு மாநாடு நடத்தினாரு, கரெக்டா அவருடைய கொள்கைகளை சொல்லிட்டாரு, நான் இதை தான் பண்ண போறேன்ட்டாரு. ஸோ கொள்கையிலையும் புதுசு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லா பத்திரிகையாளர்களும் சொல்றாங்க. புதுசு ஒன்றும் இல்லைங்க, ஆல்ரெடி இந்த கொள்கையை வச்சிருந்தவங்கலாம் கரப்டட் ஆயிட்டாங்க. யாருமே அதை சரியா கடைபிடிக்கல, யாரையுமே அதை வந்து மக்களுக்கான அரசியலை கொண்டு போகல. அதனால நான் அதே கொள்கையை நான் எடுத்து நான் அதுல வந்து நல்லபடியா மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யறேன் அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. நான் புதுசா சொல்லிட்டேன், யாரும் சொல்லாத அரசியலை சொல்லிட்டேன் அப்படின்லாம் அவர் வரல. அப்படி இங்க யாரும் செய்யவும் முடியாது. எல்லாமே இருக்குது, அதை யாரும் செயல்படுத்தலை, அவ்வளவுதான். மற்றபடி புதுசா நான் ஒரு அரசியலை உண்டு பண்றேன் அப்படின்னு இங்க வந்து புறப்பட்டு வந்தவங்கலாம் யாருமே இல்லை. ஸோ தமிழ் தேசியம் அப்படின்னு சொன்ன சீமான் கூட ஸோ இப்போ பெரியார் வேண்டாம், அவரு வேண்டாம், இவர் வேண்டாம். பெரியாருக்கு ஏதோ சின்ன சின்ன அவருடைய சிந்தனைகளையும் நல்லதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் எடுத்துக்கிட்டு செய்யலாம்னு தான் இவர் சொல்றாரு. ஸோ ஒரு அப்பா ஸ்தானத்திலேயோ ஒரு முதியவர் ஸ்தானத்திலேயோ இருந்து ஒரு நல்லதை சொன்னா அந்த பாயிண்டை எடுத்துக்கிட்டு செய்யலாம் இல்லையா? அந்த கண்ணோட்டத்துல தான் விஜயும் அதை செய்யறாரு. ஸோ புதுசா யாரும் ஒன்றும் பண்ணிட முடியாது, பண்ணலை. சீமானும் ஒரு புதுசா அவர் இருக்காரு, அவரு பேச்சு வன்மை. ஆமா, எப்பயுமே வாதம் எதிர்வாதம், ஸோ விதண்டாவாதம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கலாம். ஒன்று ஒன்றுக்கு விதண்டாவாதம் வச்சுக்கிட்டே இருக்கலாம். ஏன் இப்படி நடந்தா என்ன, ஏன் அப்படி நடந்தா என்ன, ஏன் இதை ஏன் செய்யல, அதை ஏன் செய்யல அப்படின்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அதை வந்து பின்தொடர்ந்து அவங்க ஒவ்வொரு ஆட்சியாளர்களையும் நம்ம கேள்வி கேட்டு ஸோ இந்த பக்கம் சாடிக்கலாம், அந்த பக்கம் பண்ணிடலாம், ஸோ ஒரு இயற்கை வளத்தை சுரண்டுறவங்களை பண்ணிக்கலாம், இந்த மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு போய்கிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்க முடியும் சீமான். ஸோ ஒரே அந்த எட்டு வழி சாலை நான் வந்து பண்ணிட்டேன் அப்படின்னு இப்பவும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி அவரு ஆட்கள் எல்லாம் கூட்டிட்டு போய் ஜெயிலுக்கு போனாரு, எல்லாம் பண்ணாரு. அந்த மாதிரி ஆக்கப்பூர்வமா ஒன்று ரெண்டு அதை கூட ஏடிஎம்கே வந்து செய்யலை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால நம்ம வந்து ஏடிஎம்கேவில் இன்னமும் ஜீரோ பொசிஷன்ல தான் இருக்கு. என்னதான் பாஜக கூட இருந்தாலும் சென்ட்ரல்ல பெரிய பலம் வாய்ந்த கட்சி, சென்ட்ரல்ல பிரதமரினுடைய கட்சி, அது கூட கூட்டு வைத்திருந்தாலும் தமிழகத்தில் எப்படி எடுபடும், அதனுடைய சதவீதம் என்ன? ஸோ இவங்களை தக்க வச்சுக்கவும், இவங்க பணத்தை பாதுகாக்கவும், இவங்க கட்சிகளை நம்ம தான் அந்த பதவியில் இருக்கணும்னு நினைக்கவும், இதை எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கிறாரு எடப்பாடியார். அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இவங்களை வச்சு நம்ம கொஞ்சம் உள்ளுக்குள்ள பயணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா அவங்க போக்கு அவங்க நைஸா உள்ள வர பாக்குறாங்க. ஸோ அதிகமாக இது பண்ண அண்ணாமலை அவர் மூலியமா தான் தமிழகத்துல பாஜக இப்படி ஒன்று இருக்கு, ஒரு பெரிய கட்சி இருக்கு, இப்படியெல்லாம் வந்து பேசுவாங்க. இருக்கு கட்சி வந்து எவ்வளோ காலமா இருக்கு. ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் நூக்கன் கார்னர் தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு எல்லாமே அவர் தான் டெய்லி ப்ரெஸ் மீட்டை மீட் பண்ணுறதாகட்டும், எதிர்வினையாட்டுறது, இது மாதிரி எல்லாமே வந்து வெளியில ஃபோக்கஸ்டாக அதை இருந்த செஞ்சார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்கலேருந்து கொஞ்சம் ஓட்டு சதவீதம் ஏறிச்சு கொஞ்சம். பட் அது வந்து வெற்றிக்கான உறுதுணையாக இருக்காது. இந்த ஏடிஎம்கே கூட சேர்ந்துட்டா அதுக்கான வெற்றிக்கான உறுதுணையாக மாறும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அதுவுமே தப்பு கணக்கு தான், அது மாறாது. ஏன்னா ஏடிஎம்கேனுடைய நிலைமையே இங்கே அதல பாதாளத்தில் இருக்கு. இவங்க ஒன்று சேர்ந்தாலும் சரி சேராட்டியும் சரி, இதனால மக்களுக்கும் எந்த விளைவும் ஏற்படாது, அந்த கட்சிக்கும் எந்த ஒரு பயனும் தராது அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். நம்ம சேனலுக்கு அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.